அடுத்து யாருன்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என் பேர் மதார் தேவி, நான் சேலம்லேருந்து கால் பண்ணுறேன்.
சொல்லுங்கம்மா, உங்களுடைய கேள்வி என்ன?
என்ன டவுட் அப்படின்னா, இப்போ கொலுசு மணி வச்சு அந்த மணியோசை கேட்கும் போது மலக்குமார்கள் பரக்கத்தை எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வரமாட்டாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா சின்ன பிள்ளைங்களுக்கும் அதை கழட்டிட்டு போகணுமா, இல்லை சின்ன பிள்ளைங்களுக்கு மணி வச்சு கொலுசு போட்டு விடலாமா?
சரி சரி, ஓகே, நல்லது. உங்கள் கேள்விக்கான பதிலை நீங்கள் தொலைக்காட்சியில் பாருங்கள்.
சரி, இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இவங்களுடைய கேள்வி என்னென்னா, கொலுசு அணியலாமா? கொலுசுனா சலங்கை வச்ச கொலுசு. சாதாரணமாக கொலுசு அணியலாமான்னா அதில் ஒன்றும் மார்க்கத்தில் தடை இல்லை. சலங்கை வச்ச அந்த மணி வச்ச கொலுசு அணியலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதை அணியக்கூடாது பெண்கள். ஏன்னா quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலா யல்ரிப்ன பி அர்ஜுலிஹின்ன லியுலம மா யுஹ்ஃபீன மின் ஜீனத்திஹின்ன. பெண்கள் வந்து தங்களுடைய அந்த மறைத்திருக்கிற அலங்காரங்கள் வெளிப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி கால்களை பூமியில் தட்டி நடக்க வேண்டாம். அடித்து நடக்கிற அந்த ஓசை தானே பிறரை திரும்பி வைக்கிது, திரும்பி பார்க்க வைக்கிது. அப்படி திரும்ப பார்க்க வைக்கிறதுக்காக வேண்டி நீங்கள் வந்து அது மாதிரி நடக்காதீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நடக்காதீங்கன்னு அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான். இப்போ மணி ஓசையோடு நாம் கொலுசு போட்டுட்டு போனாங்கன்னா அது அந்த மாதிரியான திரும்பி பார்க்க வைக்கும், பிறருடைய கவனத்தை நம்ம பக்கம் திருப்பும். அதனால் அவங்க இந்த மாதிரியான பெண்கள் வந்து மணி வைத்திருக்கிற ஓசையோடு இருக்கக்கூடிய அந்த கொலுசை தவிர்த்து விட்டு சாதாரண கொலுசுகளை அணிந்து கொள்ளலாம், மார்க்கத்தில் தப்பு கிடையாது. குழந்தைகளுக்கு அணிவிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பருவ வயது அடைகிற வரைக்கும் அவர்கள் மேலே எந்த குற்றமும் எழுதப்படாது. இது பொதுவான விதி. பைத்தியக்காரர் வந்து அவன் செய்கிற காரியத்துக்கும் குற்றம் எழுதப்படாது, ஏன்னா அவன் விளங்கி புரிஞ்சு செய்யலை. அது மாதிரி ஒரு குழந்தைக்கும் அது பருவத்தை அடைகிற வரைக்கும் அதுக்கும் குற்றம் எழுதப்படாது. ஏன்னா அது அதை விளங்கி செய்கிறது இல்லை, மற்றவங்க செஞ்சு விடுறது தான் குழந்தையின் மீது. அதனால் குழந்தைக்கு எந்த குற்றமும் இல்லை. ஆனாலும் குழந்தைக்கு போட்டு விட்டது பெரியவங்க தானே, பெரியவங்களுக்கு இருக்குது. குழந்தை மேலே பிரச்சனை இல்லையே தவிர நாம் கொலுசு தூக்கி மாட்டி விட்டு அனுப்பி விட்டோம்னா இப்போ நாமெல்லாம் அந்த தப்பை செய்கிறோம். பிள்ளையா செஞ்சுட்டா அது வேறு செய்யுது, அதுவாக கொலுசு எடுத்து அதுவாக மாட்டி அதுவாக போயிடுச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. அது மாதிரி செய்ய போகிறதில்ல. நம்ம வாங்கி கொடுத்தா தானே வீட்டில் இருக்கும், நம்ம போட்டு விட்டா தானே அது போட்டுட்டு இருக்கும். அப்போ நாம போட்டு விடும் பொழுது நாம் குற்றவாளிகளாக ஆகிவிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாவது, சின்ன வயசில் எதை பழக்கிறோமோ அதுதான் பெரிய பிள்ளைங்களை ஆன பிறகும் நடைமுறைக்கு வரும். எனவே குழந்தை பருவத்திலேயே மார்க்கத்துக்கு உட்பட்ட முறையில் நம்ம குழந்தைகளை வளர்க்க ஆரம்பிச்சனா தான் எதிர்காலத்தில் அந்த குழந்தைங்க நல்ல குழந்தைகளாக, மார்க்கத்துக்கு உட்பட்ட குழந்தைகளாக வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கும்.